Happy Christmas பிரியமானவர்களே. இந்த இயேசு கிறிஸ்து பிறந்ததை அநேகர் கண்டு நடுங்கினார்கள். அதில் ஒருவர் தான் ஏரோது ராஜாங்க. இது விசேஷித்த ஸ்டார். வானத்தில் அந்த ஸ்டாரை கண்டவுடனே சாஸ்திரிகள் இந்த ஸ்டார் விசேஷித்த ஸ்டாரா இருக்கிறது என்று சொல்லி அந்த குழந்தையை வணங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வருகிறார்கள். சாஸ்திரிகள் நினைத்தார்கள் ஏரோது ராஜாவோட வீட்டில் தான் அந்த குழந்தை பிறந்திருக்கும் என்று சொல்லி அங்கே வந்து விசாரிக்கும் பொழுது ஏரோது கலக்கம் அடைகிறார். அங்கே இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ஏரோதின் வீட்டில் பிறக்க வேண்டியவர் அல்ல, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் பிறக்க வேண்டியவர், உங்களுக்கும் எனக்காக வந்து பிறந்தவர். அவர் பரிசுத்தமானவர். ஏரோதுடைய வீட்டில் பிறக்க முடியாதுங்க. ஏரோது ஏரோதுகளும் பாவம் செய்கிற துணிந்தவர்கள், பழி வாங்குகிறவர்கள், ரத்தம் சிந்துவதற்கு அவர்கள் மடிக்காதவர்கள், கொலை செய்வதற்கு மடிக்காதவர்கள், பா என்ன சொல்லுகிறது, காமவெறி பிடித்தவர்கள், குடிவெறி பிடித்தவர்கள். இப்படிப்பட்ட ஏரோதோட வீட்டுல இயேசு கிறிஸ்து பிறக்க முடியாதுங்க. பரிசுத்தமானவர்களுக்காக பிறந்தவர். தேவன் பரிசுத்தவராய் இருக்கிறார். அவருடைய குமாரனை கிறிஸ்து பரிசுத்தமானவர். அவருடைய பிள்ளைகள் நாம் பரிசுத்தமான வாழும்படியாக அவர் பரிசுத்த தேவன் இந்த பூமியில் வந்து நமக்காக பிறந்தாருங்க. அந்த பரிசுத்தமானவரை கொலை செய்யும்படி சாஸ்திரிகளிடத்தை ஏரோது ராஜா சொல்லுகிறார், நீங்க போய் அந்த குழந்தையை வணங்கி திரும்பி வந்து என்னிடத்தில் சொல்லுங்கள், நானும் போய் வணங்கி கொள்கிறேன் என்று சொல்லி. அருமையானவர்களே, சாஸ்திரிகள் வணங்கி திரும்பி வந்து அவர் நித்திரை செய்து கொண்டிருக்கும் போது தேவ தூதர்கள் வந்து சொல்லுகிறாங்க, நீங்க போய் ஏரோதினிடத்தில் குழந்தையை பற்றி சொல்லாதீர்கள் என்று. ஏனென்றால் ஏரோது கொலை செய்கிறவன், இந்த கிறிஸ்துவையும் கொலை செய்ய அவன் தீர்மானித்து விட்டான். அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய முடியாதனால் அங்கிருந்து அநேக சிறு பிள்ளைகளை கொலை செய்து முடித்தான் ஏரோது. ஆனால் அவன் மரித்து போனான். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மீது கையை வைக்க நினைத்த ஏரோதுக்கு வந்த நிலைமை இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் தேவன் சும்மா இருக்க மாட்டாருங்க. அப்படிப்பட்ட ஸ்டார் ஆகிய பரலோகத்தின் ஸ்டாரின் பிறந்த நாளை இன்றைக்கு நீங்களும் நானும் கொண்டாடுகிறோம். இது சாதாரண ஸ்டார் இல்ல, உலக ஸ்டார்கள் அல்ல. உலக ஸ்டார்கள் உங்களுக்கு எதுவும் தராது, பரலோகத்துக்கு கொண்டு போகாது, வியாதியிலிருந்து விடுதலை தராதுங்க, நோயிலிருந்து விடுதலை கிடைக்காதுங்க, சாபத்திலிருந்து விடுதலை கிடைக்காது. பரிசுத்தமாய் வாழ அந்த எந்த ஸ்டாரால உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. இந்த ஸ்டாராகிய கிறிஸ்து இயேசுவை விசுவாசித்தீர்கள் என்றால் அவருடைய பிறந்த நாளை நீங்கள் இன்றைக்கு நினைக்கும் பொழுதும் கொண்டாடுவதும் உங்களுடைய உள்ளங்களிலும் உங்கள் இல்லங்களிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய சபைகளிலும் உங்களுடைய தேசங்களிலும் கிறிஸ்துவின் அன்பு வெளிப்படும். தேசத்திற்கே விடுதலை உண்டாக. எனக்கு அருமையானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்து பிறந்த நாளை கொண்டாடுகிற நீங்க எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலை ஆவீங்க. நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் அவர் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழும்பும்படி வந்த கிறிஸ்துங்க, விசேஷித்த ஸ்டாரு. அந்த ஸ்டாரி பிறந்த நாளை கொண்டாடுகிற உங்களை ஒவ்வொருவரையும் நான் இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். Happy Christmas. God bless you all. Amen, amen, amen.